எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்குது. அந்த வகையில இந்த வீடியோ பதிவுலையும் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பத்தி தான் பார்க்க போறோம். வருகிற அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி சனிக்கிழமை விஜயதசமி நன்னாள். இந்த நாள்ல உங்களுக்கு இந்த செடியினுடைய வேர் மட்டும் கிடைத்து விட்டது என்று சொன்னால் உங்களை வெல்ல இந்த உலகத்தில் யாருமே இல்லை. மிகப்பெரிய அளவிற்கு செல்வந்தராகவும் மிகப்பெரிய அளவிற்கு யோகவானாகவும் நீங்கள் மாறுவதற்குண்டான அத்தனை விதமான விஷயங்களும் இந்த ஒரு வேரில் இருக்கிறது. அதுக்கு முன்னாடி இந்த விஜயதசமி நாள் என்று சொல்லக்கூடிய இந்த அற்புதமான திருநாளினுடைய சிறப்புகள் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பல பேரு ஆஹ் இந்த விஜயதசமி நாளை பத்தி தெரியாம அன்னைக்கு செய்ய வேண்டியதை செய்யாம அதனுடைய பலன்களை அடைய முடியாம போயிருது. பொதுவா விஜயதசமி அப்படிங்கிறது என்னன்னா, விஜய அப்படின்னா வெற்றின்னு அர்த்தம், தசமினா ஒரு திதி, வெற்றியை தரும் திதி விஜயதசமி திதி. நீங்க இந்த விஜயதசமி நாள்ல என்ன செயலை சிரத்தையோடும் முழு நம்பிக்கையோடும் இறைவனை வேண்டி முயற்சி செய்தாலும் அந்த செயல் எந்த விதமான சிறு தடையும் இல்லாமல் அப்படியே நிறைவேறும் என்பது சத்திய வாக்கு. ஏன்னா பல பேர் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அவங்களுடைய வாழ்க்கையில எண்ணற்ற கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க, எண்ணற்ற துன்பங்களை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அந்த அந்த துன்பமும் கஷ்டமும் துயரமும் தீர வேண்டும் என்று பல்வேறு முயற்சிகளை எடுத்தாலும் அதற்கான பலன் கிடைக்காமல் போகுது. அப்படிப்பட்டவர்கள் அவர்களுடைய முயற்சிக்குண்டான பலன்கள் கிடைக்க விஜயதசமி நாளை தேர்வு செய்யலாம். இப்போ ஒரு தொழில் செய்யணும்னு ஆசை, நிறைய தொழில் செஞ்சாங்க, அதில் நஷ்டமாயிடுச்சுங்க அப்படிங்கும்போது விஜயதசமி நாளில் உங்களுடைய தொழிலை நீங்கள் ஆரம்பிக்கும் போது செய்யும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகும், அந்த தொழிலில் வெற்றி கிடைக்கும். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படிங்கும்போது விஜயதசமி நாளில் அதற்குரிய முதல் முயற்சியை எடுத்து வைக்கும்போது உங்களுக்கு நிச்சயமாக அதுக்குண்டான வீடு மனை அமைவதற்கு யோகம் ஏற்படும். அதே மாதிரி எல்லா விஷயத்துக்குமே முதல் விஷயத்திற்காக இந்த விஜயதசமி நாளில் நாம தொடங்கணும்னா அந்த அந்த நாளில் தொடங்கிய எந்த செயலும் தோல்வியானதாக சரித்திரம் இல்லை. விஜயதசமி நாளே வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். கண்ணை மூடிக்கிட்டு உங்களுக்கு என்ன விருப்பமோ என்ன தேவையோ அதுக்குண்டான செயலை நீங்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னு சொன்னா அந்த செயல் உங்களுக்கு கண்டிப்பாலும் வெற்றியை தரும். பொதுவாக விஜயதசமி நாள் அன்னைக்கு நாம் என்ன பண்ணுவோம், பூஜை செய்வோம்.
சுவாமி படத்துக்கு முன்னாடி நாம் வந்து இனிப்புகளை வச்சு பழங்களை வச்சு கும்பிட்டு வேண்டி நாம் பிரார்த்தனையை வைப்போம். அதே ப்ரொசீஜர் தான் இதுவும். சற்று மாந்திரிக ரீதியாக வசியத்திலே ராஜவசியம் என்று சொல்லக்கூடிய அந்த வசியத்தை நாம் செயல்படுத்த போகிறோம். வசியங்கள்ல நிறைய வசியங்கள் இருக்கு. ஜனவசியம், மிருகவசியம், ராஜவசியம் இப்படின்ட்டு நிறைய வசியங்கள் இருக்கு. இதுல ராஜவசியத்தை சித்தித்து கொடுக்கக்கூடிய மூலிகைகள் சில இருக்கு. அந்த மூலிகையை நான் சொல்ற இந்த நேரத்துல நீங்க பறிச்சு எடுத்துட்டு வந்து அதனுடைய வேரை பயன்படுத்தினீங்க அப்படின்னு சொன்னா எக்கச்சக்கமான நன்மைகளை நீங்கள் அடையலாம். அதில் முதல்ல சொல்ற மூலிகை என்னன்னா வெள்ளெருக்கன் செடி. இந்த வெள்ளெருக்கன் செடியை ஒரு அற்புதமான மாந்திரீக செடின்னு சொல்லலாம். பொதுவாக அந்த வெள்ளெருக்கன் செடி இருக்கக்கூடிய இடத்துல புதையல் இருக்குன்னு சொல்லுவாங்க, செல்வங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. செல்வமும் அதே மாதிரி தெய்வ சக்தியும் இருக்கிற இடத்துல தான் வெள்ளெருக்க செடி முளைக்குமா. ஒரு இடத்துல எதிர்மறை சக்தி இருக்கு, தீய சக்தி நடமாட்டம் இருக்கு அப்படிங்கும் போது அந்த இடத்துல கண்டிப்பா வெள்ளெருக்கு செடி முளைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வெள்ளெருக்கன் செடியை உங்களோட வீட்டில் வச்சு வளர்த்தீங்கன்னா இது வளர வளர அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் அத்துணையும் நீங்கிவிடும். அந்த வீட்டில் கண்டிப்பாலும் பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக பெருகும். இந்த அளவுக்கு இந்த வெள்ளெருக்கன் செடிக்கு பவர் இருக்கு. ஏன்னா பல பேர் வெள்ளெருக்கன் செடி வீட்டில் வச்சு வளர்க்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. தாராளமாக வெள்ளெருக்கு செடி வீட்டில் வச்சு வளர்க்கலாம், எந்த பிரச்சனையும் தவறும் வராது. இந்த வெள்ளெருக்க செடியினுடைய வேர் இது பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக வளர்ந்த செடியினுடைய வடக்கு பார்த்த வேரை நாம் வெட்டி, இரும்பு ஆயுதத்தில் வெட்டக்கூடாது, மர ஆயுதத்தில் தான் வெட்டணும். வெட்டி இதுக்கு வந்து முறையாக காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி எடுக்கணும். காப்பு கட்டுறது, சாப நிவர்த்தி பண்ணுறது, அதுக்கான மந்திரங்கள்லாம் யூடியூப்லேயே நிறைய இருக்குது. நீங்கள் அதை பார்த்து ப்ரொசீஜர் படி காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி அந்த செடியினுடைய வேரை, வடக்கு போகிற வேரை வந்து எடுத்து அதில் பிள்ளையார் சின்ன ஒரு உருவம், பிள்ளையார் உருவம் செஞ்சு வீட்டில் வச்சு வணங்கி கும்பிட்டீங்கன்னா உங்களினுடைய வம்சத்துக்கே நல்லது. யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, உங்களை பிடித்த அத்தனை விதமான தோஷங்களும் பிணிகளும் பீடைகளும் முற்றிலுமாக நீங்குவதை பார்க்க முடியும் இந்த பிள்ளையாரை வச்சு வணங்கும் போது. இது எப்போ செய்யணும்னா விஜயதசமி நாளில் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யலாம். மூன்று டு அஞ்சு இந்த நேரத்தில் செய்யுங்க, சிறப்பான பலன்கள் யாவும் கிடைக்கும். இது ஒன்று. ரெண்டாவது என்ன வேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குப்பை மேனி வேர். குப்பைமேனி செடி தோல் வியாதிகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான செடி. இந்த குப்பைமேனி செடியும் இந்த ராஜவசிய மூலிகையாக வர்ணிக்கப்படுது. யாராருக்கெல்லாம் தொழில் நஷ்டம், வியாபார நஷ்டம் அப்படின்னுட்டு தொழில் ரீதியான பிரச்சனை இருக்குதோ, அதாவது தொழில் ரீதியான பிரச்சனையில சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, வருமானமே வல்லிங்கிறவங்க, கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, இந்த குப்பமேனி செடியை தாராளமாக பயன்படுத்தலாம். ஏன்னா இந்த குப்பமேனி செடிக்கு அவ்வளவு பவர் இருக்கு. இந்த குப்பமேனி செடியினுடைய வேர் அவ்வளவு சக்தி வாய்ந்தது. இந்த செடியினுடைய வேரை வந்து கரெக்டாக நான் முன்னாடி சொன்ன மாதிரி காப்பு கட்டி சா சாப நிவர்த்தி பண்ணி அந்த செடியினுடைய வேரை பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டு மர ஆயுதங்களை கொண்டு அந்த ஆணி வேரை மட்டும் வெட்டி எடுத்து அந்த ஆணி வேரை தாயத்தில், வெள்ளி தாயத்தில் போட்டு அடைச்சி அதை உடலில் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ராஜவசியம் சித்திக்கும். இந்த ராஜவசியத்தின் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எத்தனை விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வியாபார தடை, தொழில் தடை அப்படின்னுட்டு உங்களினுடைய வருமானத்துக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய எத்தனை விஷயமாக இருந்தாலும் சரி, அது அத்துணையும் நீங்குவதை உங்களால் பார்க்க முடியும். கண்டிப்பாலும் பார்க்க முடியும். நிறைய பேர் வந்து இந்த குப்பமேனி செடி வேரை வந்து அடைச்சி போட்டு இது வந்து தொழில் வசிய தாயத்துனே சொல்லி வித்துட்ருக்காங்க. அது நீங்கள் அங்கே போய் வாங்கணுங்கிறதுல நீங்களே தயார் பண்ணி உடலில் போட்டுக்கோங்க. அது விஜயதசமி நாளில் இதுவும் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவ்வளவு நல்லது உங்களுக்கு. இது வந்து ரெண்டாவது. மூணாவது என்னன்னா அருகம்புல் செடி. அருகம்புல்லினுடைய வேரும் அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. அருகம்புல்லினுடைய வேரை நீங்கள் வந்து சாப நிவர்த்தி பண்ணி நீங்கள் எடுக்கணும் இல்லை, குளிச்சு முடிச்சுட்டு விஜயதசமி நாள் அன்னைக்கு காலையில் எழுந்திருச்சு குளிச்சு முடிச்சுட்டு அருகம்புல் செடியை பிடுங்கிட்டு அதை வந்து நல்லா சுத்தமான தண்ணியில் போட்டு அலசி எடுத்துட்டு அதை வந்து பூஜை அறையில் வச்சு கும்பிட்டு வந்தீங்கன்னா, விஜயதசமி நாள் அன்னைக்கு இதை செஞ்சீங்க அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் உங்களுக்கு அபரிவிதமான நன்மைகள் கிடைக்கும். யாராக இருந்தாலும் சரி, இந்த அற்புதமான அருகம்புல்லை நம்ம விஜயதசமி நாள் அன்னைக்கு பறித்து அதை பூஜை அறையில் வச்சு கும்பிடும் பொழுது எக்கச்சக்கமான நன்மைகள் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையிலே கஷ்டங்கள் மட்டுமே நாங்கள் அனுபவித்து கொண்டிருக்கிறோம், துன்பங்கள் மட்டுமே நாங்கள் அனுபவித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்களா நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த அருகம்புல் வேரை மட்டும் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஒரே ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள், அபரிவிதமான நன்மைகளை நீங்கள் அடைவீங்க. விஜயதசமி நாள் அந்த அருகம்புல்லை வச்சு கும்பிட்டீங்கன்னாவே போதும். விநாயகருக்கு வச்சு நீங்கள் கும்பிட்டீங்கன்னாவே போதும். அதாவது நாம் என்ன பண்ணுவோம், அருகம்புல்லை மட்டும் எடுத்து மாலையாக கட்டி நாம் வந்து கும்பிடுவோம் வச்சு. இதில் என்னென்னா அருகம்புல்லினுடைய வேரோடு நாம் பிடுங்கி எடுத்து வந்து வேரோடு நாம் வச்சு ஒரு முறை கழுவிட்டு வேரோடு நாம் வச்சு கும்பிடும்போது உங்களை பிடித்த தரித்திரம் அடியோடு நீங்கி உங்களுக்கு சர்வ லக்ஷ்மி கடாட்சம் கிடைத்திடும். பணப்பிரச்சனை, செல்வ குறைபாடு அப்படின்னு எதுவாக இருந்தாலும் அது அத்தனையும் நீங்கி வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிற்கு யோகத்தை பெறுவீர்கள். ஸோ இந்த வீடியோவில் இந்த மூணு செடியினுடைய வேரை பற்றி சொன்னேன். கண்டிப்பாக இதை பயன்படுத்தி பயன் அடையுங்க. மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.